ராதே கிருஷ்ணா. வணக்கம், உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். ஓணம் பண்டிகை கொண்டாட்டத்தில் இன்றைக்கி நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோன்னு சொன்னேன், திருவோணத்தன்னைக்கு என்னென்ன வகையான உணவுகள் தயார் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்ல போகிறேன்னு சொன்னேன். சரி, என்னென்ன உணவுகள் தயார் பண்ணுவாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் இந்த ஓணம் பண்டிகையில் எதுக்காக இவ்வளவு விதமான உணவுகள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். கானம் விற்றாவது ஓணம் உண் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்காம். அதாவது நம்மக்கிட்ட ஏதாவது சொத்து இருந்துச்சுன்னா கூட அதை விற்றுட்டாவது இந்த ஓணம் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடுங்க அப்படிங்கிறாங்க. எதனால் அப்படின்னாக்கா, மலைநாட்டு ராஜாவான மகாபலி சக்கரவர்த்தி தன்னுடைய நாட்டு மக்களை பார்க்குறதுக்காக ஆசையாக வர்றாரு. அப்படின்னா அந்த ராஜா எப்படிலாம் சாப்பாடு சாப்பிடுவார், அதனால் அவருக்கு வந்து விதவிதமான சாப்பாடெல்லாம் செஞ்சு வைக்கிறாங்க மக்கள். அது மட்டும் இல்லை, வசதி இல்லாதவங்களும் வந்து அந்த வகை வகையான உணவுகளை சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் வசதி இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, உங்களுடைய இடங்களை விற்றாவது எல்லாருக்குமே வந்து அந்த சாப்பாடு கொடுங்க அப்படிங்கிறதுக்காக தான் உறவினர்கள் எல்லாம் அவங்கவுங்க வீட்டுக்கு அழைக்கிறது தான் இந்த ஓணம் பண்டிகையோட ஸ்பெஷல். நாம் எப்படி இது தைப்பொங்கல் அன்றைக்கி உறவினர்கள்லாம் பார்க்குறோம், அப்புறம் உறவினர்கள் வீட்டுக்கு நாம் போகிறோம், அவங்க வருவாங்கள்ல, அந்த மாதிரி தான் இந்த திருவோணம் பண்டிகையோட விசேஷமும். சரி, ஓண விருந்துக்கு ரெடி ஆகிட்டிங்களா? அன்னைக்கு புதுசாக செய்த அரிசி மாவு இருக்குல்ல, அந்த அரிசி மாவை வச்சு அடை செய்வாங்க. அப்புறம் அவியல், அடை பிரதமன், நெய், சாம்பார், காளான், ஓலன், ரசம், மோர், தோரன், சர்க்கரை புரட்டி, கூட்டு, கிச்சடி, பச்சடி, இஞ்சி புளி, எரிசேரி, மிளகாய், அவியல், பரங்கிக்காய் குழம்பு, பப்படம், காய வறுத்தது, அப்புறம் சீடை, அதுக்கு அப்புறமேட்டு வந்து ஊறுகாய் வகைகள் எத்தனை இருக்கோ அத்தனையும் இருக்குது. பாயாசத்தில் எத்தனை வகையான பாயாசங்கள் இருக்கோ அத்தனை வகையான பாயாசமும் வைப்பாங்க. இந்த உணவில் வந்து பாகற்காய் மட்டும் சேர்த்த மாட்டாங்க. இது வந்து மொத்தம் 9 சுவையில் இருக்கணுமா இந்த உணவு. நம்ம வைகுண்ட ஏகாதசிக்கு எப்படி எல்லா காய்கறிகளும் போட்டு செய்கிறோம், அதே மாதிரி தான் இந்த ஓணம் பண்டிகைக்கும். இவ்வளவு சிறப்பாக வந்து மக்கள் ஒரு ராஜாவை வரவேற்கிறாங்க அப்படின்னாக்கா அந்த ராஜா எப்படிப்பட்டவராக இருப்பார்? சரி, ராஜாவுக்கு விருந்து மட்டுமா, அவருக்கு வந்து புலிக்களி அப்படின்னு சொல்லி ஒரு நடனம் ஒன்று காமிப்பாங்க. என்ன அப்படின்னாக்கா புலி வேஷம் போட்டுக்கிட்டு நடனம் ஆடுவாங்க. எதுக்கு? ராஜாவை சந்தோஷப்படுத்துறதுக்காக. அதுக்கப்புறமேட்டு கைக்கொட்டுக்களி, அதாவது பெண்கள் எல்லாம் வெண்ணிற ஆடை அணிஞ்சிக்கிட்டு பாடல்கள் பாடி ஆட்டம் ஆடுவாங்க. அதே மாதிரி வந்து வள்ளக்களி அப்படின்னு ஒரு போட்டி இருக்குது. என்ன அப்படின்னாக்கா படகு போட்டியும் அன்றைக்கி வைப்பாங்க. இந்த திருவோணத்தன்னைக்கு வந்து யானைகளுக்கெல்லாம் வந்து விலை உயர்ந்த பொன் மற்றும் மணிகளாலான தங்க கவசங்கள்லாம் போட்டு பூந்தோரணங்கள்லாம் போட்டு அலங்காரம் பண்ணி வீதிகளில் வந்து ஊர்வலமாக கூட்டிகிட்டு வந்து அந்த மகாபலி சக்கரவர்த்தியை ரொம்ப சந்தோஷப்படுத்துவாங்க. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த மகாபலி சக்கரவர்த்தி யார், இந்த ஓணம் பண்டிகை எப்படி வந்தது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நாளைக்கு பார்க்க போகிறோம். இந்த ஓணத்தோட கானத்தை எதில் பார்க்கணும்? ட்ராவல் வித் சுகியில் பார்க்கணும். கண்டிப்பாக பாருங்கள். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். ஓகே, பாய். ராதே கிருஷ்ணா.